இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விடுப்பு எடுத்து சுகாதார பணியாளர்கள் போராட்டம், நோயாளிகள் பாதிப்பு. முன்விரோதத்தில் ரவுடி வெட்டி கொலை, புதுச்சேரி அருகே கொடூரம். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியில் முன்விரோதம் காரணமாக ரவுடியை கொடூரமாக வெட்டி கொலை செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam அடுத்த சின்ன kottakuppam எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர் ராயர் மகன் அப்பு என்கிற ஜவஹர். இவர் மீது மூன்று கொலை, அடிதடி, கஞ்சா உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டையில் உள்ள பேக்கரியை உடைத்த வழக்கில் புதுச்சேரி போலீசார் அவரை பிடிக்க முயன்றபோது தப்பியோடினார். அதில் அவர் வலது கை உடைந்ததோடு முத்தியால்பேட்டை போலீசார் அவரை கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே அவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இந்த நிலையில் இரவு பத்து மணி அளவில் அப்பு கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த பாலகணேஷ், சின்ன முதலியார் சாவடியை சேர்ந்த சின்ன பிள்ளை ஆகியோருடன் சின்ன kottakuppam கறிக்கடை சந்து அமைதி நகரில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு பைக்கில் வந்த பத்துக்கும் மேற்பட்ட கும்பல் அப்புவை சுற்றி வளைத்தது. அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்ற அப்புவை அந்த கும்பல் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியது. அப்பு என்கிற ஜவஹரின் கழுத்து, தலை உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் விழுந்த நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த Kottakuppam D S P Ruban Kumar, inspector Viswanathan, sub inspector Raju மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கொலை செய்யப்பட்டவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காலாப்பட்டு பிம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டார். அதில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சின்ன கோட்டக்குப்பத்தில் நடந்த இறுதி சடங்கில் அப்புவுக்கும் கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஒரு கும்பலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு தாக்கிக் கொண்டனர். அதிலிருந்து அந்த கும்பல் அப்பு மீது ஆத்திரமடைந்திருந்தனர். இந்த முன்விரோதம் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை வழக்கு சம்பவம் குறித்து kottakuppam போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலை செய்துவிட்டு தப்பித்த கும்பலை தேடி வருகின்றனர். ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் kottakuppam பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவளித்த லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், கௌரவ பட்டதாரி மொழி ஆசிரியர்கள், கௌரவ பாலசேவிகாக்கள் என இருநூற்று தொன்னூற்று இரண்டு ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரி அரசின் பள்ளிக் கல்வித்துறை வளாகத்தில் காலவரையற்ற தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று எட்டாவது நாளாக ஒப்பந்த ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கல்வித்துறை வளாகத்திற்கு நேரில் சென்று ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்போது ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு லட்சிய ஜனநாயக கட்சி தொடர்ந்து உறுதுணையாக இருக்கும் என்றும், விரைவில் பணி நிரந்தரம் செய்ய புதுச்சேரி அரசை லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் வலியுறுத்துவதாகவும் அவர் உறுதியளித்தார். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிடவும், பணி உயர்வு வழங்கிட வேண்டும், அரசு ஆட்சேர்ப்பு விதிகளை மாற்றி அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவமனை செவிலியர்கள் உட்பட பல்வேறு பிரிவுகளில் சேர்ந்த சுகாதாரத்துறை ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனை வளாகத்தில் ஒரு நாள் விடுப்பு எடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி விக்டர் சிமோனல் வீதி சட்டப்பேரவை அருகே அரசு மருத்துவமனை அமைந்துள்ளது. இங்கு செவிலியர்கள், லேப் டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் சுகாதாரத்துறையால் பணியமர்த்தப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரியும் அனைத்து பிரிவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். பல்வேறு பிரிவுகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பாததால் பணி சுமை அதிகரிப்பதாகவும், அதனால் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், அரசு ஆட்சேர்ப்பு விதிகளை மாற்றி அமைத்திட வேண்டும், பணியில் உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்கிடவும், தரமான மருத்துவ உபகரணங்களை அரசு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மற்றும் பல்வேறு பிரிவு சுகாதாரத்துறை ஊழியர்கள் மருத்துவமனை வளாகத்தில் இன்று காலை முதல் மாலை வரை ஒரு நாள் பணி விடுப்பு எடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் மருத்துவமனை ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தால் மருத்துவ சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி ஏற்பாட்டில் புதுச்சேரி அனைத்து மீனவர் கூட்டமைப்பினர் மற்றும் மீனவர் சமூக பிரதிநிதிகள் கனகசபை, முனைவர் பெரியாண்டி, சந்திரன், சுப்பிரமணியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பின் போது மீனவர் சமூகத்தின் கல்வி, வாழ்வாதாரம், பாதுகாப்பு மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவம் தொடர்பான பல முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. அவை: மீனவர் சமூகத்தினருக்கான இ பி சி இடஒதுக்கீட்டை தற்போதைய இரண்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை மீனவர் மாணவர்களுக்கு முழுமையான இலவச கல்வி வழங்க வேண்டும். கூட்டுறவு சம்மேளனத்திற்கு தேர்தல் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடலில் ஆபத்தில் சிக்குகிற மீனவர்களை காப்பாற்ற உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும். மீனவர்களுக்கு முழுமையான காப்பீடு திட்டம் அமல்படுத்த வேண்டும். மீனவர்களுக்கு பல்வேறு வாரியங்களில் உரிய பதவி வழங்க வேண்டும். சட்டமன்றத்தில் மீனவர் சமூகத்தினருக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும்.
முதிய மீனவர்களுக்கு மீனவர் பென்ஷன் திட்டம் செயல்படுத்த வேண்டும், எரிபொருள் கூடம் அமைக்க வேண்டும், சிறுதொழில் செய்து வரும் மீனவர்களுக்கும் டீசலை உற்பத்தி விலையில் வழங்க வேண்டும் என மீனவர் கூட்டமைப்பு சார்பில் இந்த கோரிக்கைகள் அனைத்தும் மீனவர் சமூகத்தின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்பிற்கும் அத்தியாவசியமானவை என தெரிவிக்கப்பட்டது. லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் இந்த கோரிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தி உரிய நிலைகளில் எடுத்து சென்று பரிசீலனை செய்யப்படும் என உறுதியளித்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரியில் பான்சிகான் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அறுவை சிகிச்சை மாநாடு நடைபெற்றது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் பொது அறுவை சிகிச்சை துறை சார்பில் புதுச்சேரி மாநில அறுவை சிகிச்சையாளர் சங்கத்தின் ஆறாவது ஆண்டு மாநாடான பான்சிகான் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மூன்று நாட்கள் நடைபெற்றது. இம்மாநாட்டை தட்சசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன், தேசிய ஏஎஸ்ஐ தலைவர் டாக்டர் மருது பாண்டியன் மற்றும் புதுச்சேரி ஏஎஸ்ஐ தலைவர் அவர்களும் பொது அறுவை சிகிச்சை துறை பேராசிரியர்களுடன் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி மாநாட்டை துவக்கி வைத்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கல்வி நிறுவன செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மாநாட்டின் முதல் இரண்டு நாட்கள் கருத்தரங்கமாகவும் மூன்றாம் நாள் பயிலரங்கமாகவும் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேசிய மற்றும் சர்வதேச அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கலந்து கொண்டு நவீன அறுவை சிகிச்சை முறைகள் குறித்து உரையாற்றினர். மேலும் இவ்விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயக்குனர் doctor Kagne, dean doctor Karthikeyan, dean doctor Sanjay, மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பிரகாஷ், துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் கிரிஜா மற்றும் துணை டீன் டாக்டர் சௌந்தர்யா, பதிவாளர் தட்சிணாமூர்த்தி, துணை பதிவாளர் ராஜ்குமார் ஆகியோர் அறுவை சிகிச்சை துறை பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட இளம் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், முதுநிலை மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்மாநாட்டின் நிறைவாக மாநாட்டு செயலாளர் டாக்டர் அருள் செல்வன் நன்றி உரை வழங்கினார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். இந்த இணைப்பு நிகழ்வு மணிமேகலை ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கட்சியின் மண்டல செயலாளர் சுரேஷ் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் மகளிர்கள் அதிகாரப்பூர்வமாக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். கட்சியின் கொள்கைகள் மற்றும் சமூக நல நோக்கங்கள் ஏற்று மேலும் பல பெண்கள் அரசியல் மற்றும் சமூக பணிகளில் ஈடுபட முன்வருவது பாராட்டத்தக்கது என நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
ஊசுடு தொகுதி ராகவேந்திரா நகர் மற்றும் குருமாம்பேட் பகுதியில் புதிய குடிநீர் உந்து நிலையம் திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு தொகுதி ராகவேந்திரா நகர் முதல் குறுக்கு வீதியில் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக ஊசுடு தொகுதி குருமாம்பேட் பகுதியில் புதிய குடிநீர் உந்து நிலையம் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டிலும், குருமாம்பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக ஊசுடு தொகுதி குருமாம்பேட் மேல்நிலை நீர்த்தொட்டி வளாகத்தில் புதிய குடிநீர் உந்து நிலையம் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பீட்டிலும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் தலைமையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொண்டதன் மூலம் சுமார் நான்காயிரம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தனது மகள் திருமண விழாவிற்கான அழைப்பிதழை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினிடம் நேரில் வழங்கினார். அப்போது நடைபெறவுள்ள திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை ஆசிர்வதித்து விழாவை சிறப்பிக்குமாறும் கேட்டுக்கொண்டார். எழுபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி இளைஞர்களுக்கான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மாநில செயலாளர் வழக்கறிஞர் குமரன் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்ற ஜி சி சி மணிக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகை பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கினார். இரண்டாம் இடம் பிடித்த செவன் ஸ்டார்ஸ் அணிக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகை பத்தாயிரம் ரூபாய் வழங்கினார். மூன்றாம் இடம் பிடித்த ரேசிங் கைஸ் அணிக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகை ஐந்தாயிரம் மற்றும் நான்காம் இடம் பிடித்த ரெட் டிராகன் மணிக்கு பரிசு தொகையாக ரூபாய் மூவாயிரத்து ஐநூறும் வழங்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் ராஜாராம், செந்தில் குமரன், முரளி, மனோகர், குப்பன், மோகனசுந்தரம், சித்தானந்தன், தமிழ்செல்வன், தினகர், பதான், சதீஷ் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் ராஜ்பவன் தொகுதி விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில இளைஞர் அணி தலைவராக நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த முக்கிய பொறுப்பை எல் ஜே கே கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கியுள்ளார். தொடர்ந்து பிரகாஷ் அவர்களது ஆதரவாளர்களுடன் எல் ஜே கே கட்சி தலைவரை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பூங்கொத்துக்கள் வழங்கி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், இணை பொருளாளர் ஆயுப்கான் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறைத்துறை ஐஜி சிவராஜ் மீனா தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து விழாவில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிறைவாசிகளின் யோகாசன சாதனை நிகழ்ச்சியும், வில்லியனூர் நாட்டிய சாஸ்திரியாலயாவின் குருக்கள் உமா மற்றும் மாதவி ஆகியோரின் மாணவிகளின் பரதநாட்டியமும், அவுட்லாஸ்டர் நாட்டிய பள்ளி ஸ்டாலின் மாணவர்களின் நடனமும், ஷோ யோகா பயிற்சி பள்ளியின் பயிற்சியாளர் சண்முககுமாரின் மாணவர்களின் சாகச நிகழ்ச்சியும் மற்றும் போதி கலைக்குழு ஆனந்தின் பறை இசை நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. இவ்விழாவில் சிறை தலைமை கண்காணிப்பாளர் வெங்கடேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்களின் உறுப்பினர்கள் என பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இறுதியில் சிறைவாசிகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் சின்ன கரையாம்புத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாச்சியார் அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கான புனராவர்த்தன ஜீர்ணோத்தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பெரும் சாந்தி பெருவிழா அடுத்த மாதம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கோவில் நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்தனர். அப்போது கும்பாபிஷேக பெருவிழாவின் வைபவ அழைப்பிதழை வாங்கி நடைபெறவுள்ள புனித விழாவில் கலந்து கொண்டு சுவாமியின் அருள் பெறுமாறு அழைப்பிதழ் வழங்கி கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினின் அரசியல் பயணங்கள் புதுச்சேரியை எழுச்சிமிகு புதுச்சேரியாக ஆக்க வேண்டும் என அவரது புகைப்படத்தை நினைவு பரிசாக வழங்கி கௌரவித்துக் கொண்டனர். உடன் எல்ஜேகே பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விடுப்பு எடுத்து சுகாதார பணியாளர்கள் போராட்டம், நோயாளிகள் பாதிப்பு. முன்விரோதத்தில் ரவுடி வெட்டி கொலை, புதுச்சேரி அருகே கொடூரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.